இதுதாங்க தேக்கு கொட்டை, தேக்கு மரத்து கொட்டை. தேக்கு மரக்கொட்டை எப்படி இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தேற்றான் கொட்டை தான் கிடைக்கிது, தேக்கு மரக்கொட்டை கிடைக்கல நாட்டு மருந்து கடையில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
தேக்கு
தேக்கு மரத்தில் கிடைக்கும். ஹைவேஸ்லலாம் நிறைய இடத்துல இருக்குங்க. ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் தேக்கு தோப்பு தான் இருக்குது. தேக்கு மரக்கொட்டை ஒரு வருஷம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க. எப்போ கிடைக்குமோ அப்போ கேட்டு வாங்கிக்கோங்க. இதுக்காக கடை கடையாக ஏறி அலையணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னா அங்கே கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அது இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி மருதாணி, செம்பருத்தி, கருவேப்பிலை இதெல்லாம் ஆயில் ரெடி பண்ணிட்டேன், அதில் வந்து இந்த கொட்டையை எப்படி போடுறது அப்படின்னு கேட்குறீங்க. தனியாக இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஆயில் கூட கலந்துடலாம். தேக்கு மரத்து கொட்டை எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி பாருங்கள், அருமையான முடி வளர்ச்சி இருக்குங்க. சிக்ஸ் மந்த் ஒன் இயர் தேய்ச்சிங்கன்னா நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுற லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருக்கிறதுனால உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.